தண்ணியை வச்சு திண்டா இறைச்சி கரைஞ்சி போவோம், கரையிலே வச்சு சாப்பிடுவோம். ம். அடோ டேய் நீர்மூழ்கி, என்ன என்ன வாய்க்குள்ள டொபி ஐயா, டொபியா? ஏ நாங்கள் எங்களுக்கு புட்டிசம் வந்து தான் நாங்கள் வந்தது. நீ கரையிலிருந்த மானை பிடிச்சி தண்ணிக்க வச்சு சாகடிச்சு போட்டு கரையில் வந்து இப்போ சாப்பிட்றா, எங்களுக்கு தெரியும். பொய் சொல்ல வேணாம் வாய்க்குள்ள டொபியன்ட்டு. பொறு பார்ப்போம். இதால் தான் இந்த மான் வந்திருக்குது. நீ அந்த மான் இதான் இந்த வந்த வழியால் இந்த வழியால் தான் மான் வந்து இவிடத்துலேருந்து தண்ணி குடிச்சிருக்குது. அந்த தண்ணி குடித்த மானை நீ என்ன செஞ்சிருச்சா, குறவலையில் பிடிச்சி உள்ளுக்கு கொண்டு போயிருக்கிறா. சரியா? உனக்கிட்ட நூறு தடவை சொன்ன, தண்ணி குடிக்க வார ஜீவங்களை ஒன்றும் பண்ணக்கூடாதுன்னு. நீ செஞ்சது சரியான பிழை. இப்போ நாங்கள் அஞ்சு பேரும் சேர்ந்து முதுகுல ஏ ஏறி மிதிச்சோம்னு சொன்னால் உன் குடலுக்குள்ளே இருக்கிற முழு இறைச்சும் வாய் வழியாக வரும் தெரியுமா? ஆ ஐயா, ஆ என்னை விட்டுருங்க ஐயா, நான் இனி அப்படி பிடிக்க மாட்டேன் ஐயா. ஆ.